வந்தவாசி ஒன்பதாவது வார்டு பகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ரமலான் நோன்பை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி டவுன் ஒன்பதாவது வார்டு பகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ரமலான் நோன்பை முன்னிட்டு பித்ரா என்கின்ற ஏழை மக்களுக்கு உதவும் விதமாக அரிசி, வெங்காயம், தக்காளி, பூண்டு உள்ளிட்ட பொருட்கள் அடங்கிய தொகுப்புகள் மற்றும் புடவை உள்ளிட்டவைகளை ஐம்பதற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு தமிழக வெற்றிக் கழக மாவட்ட தொழிற்சங்க அணி இணை அமைப்பாளர் ஜாவித் இம்ரான் தலைமை தாங்கினார். திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட இணைச் செயலாளர் கார்த்தி, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அனீஷ், மாணவரணி அமைப்பாளர் அபினேஷ், இளைஞரணி அமைப்பாளர் நைனா முகமது, மாவட்ட மாணவரணி இணை அமைப்பாளர் கில்பா அபிஷேக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இளைஞரணி இணை அமைப்பாளர் பாலில் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளர் உதயகுமார் நலத்திட்ட உதவிகளை வழங்கி இதற்கு ஏற்பாடு செய்திருந்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளை பாராட்டினார். நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் பிரசாந்த், ஆசிப், சந்தோஷ், ஆரிப், சரபத்துல்லா, வெற்றி, அஜய், ரவி, மோகன், அருண் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.